Okay, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கே பலம் கே மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் காலை அழகர் காலை மிக துட்டிப்புண் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வாவிடாமருது யூடியூப் யூடியூப் சார்பாக வாவிடாமருது முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புண் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டு வரலாற்றிற்கென தனி புகழ். அந்த புகழினை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வாவிட மருதூர் யூடியூப் சார்பாக வாவிட மருதூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு கே மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படி அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வாவிட மருதூர் யூடியூப் சார்பாக வாவிட மருதூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதைக்கு பதினெட்டு கைகளா?
கால்வாரி அழைக்கின்ற நாயகனா?
அண்ணே, வாழை எவ்வளவு வேணா சபட்டிக்கலாம், வெட்டியோ சிந்தியோ இழுக்க கூடாதுண்ணே. சீட்டு அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக Thenur Indian transport owner Mumtaz Sadiq Basha அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, அட்டுரை வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் தேனூர் கட்டப்புள்ளி கருப்பர் துணையோடு ஆறு சிப்பாய் படைத்த நண்பர்கள் சார்பாக முத்தி சந்திரர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றில் முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
சிவகங்கை. அப்ப வாழை எவ்வளவு வேணா சவட்டிக்கிறலாம், வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது. சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு கே மலப்பட்டி ஆண்டிச்சாகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வாவிட மருதூர் யூடியூப் சார்பாக வாவிட மருதூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைது வைக்கும் பதினெட்டு கைகளா?
கால்வாரி அழைக்கின்ற நாயகனா?
மண்ணெடுத்து கைது வைக்கும் வீரர்களா?
காலை சிறந்த காலை.
மேலும் இந்த வார்டுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் தேனர் கட்டப்புள்ளி கருப்பர் துணையோடு ஆறு சிப்பாய் படைத்தளம் சார்பாக அழகர் லட்சு சுதாகர் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி.
அத்துணை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக தேனர் கட்டப்புள்ளி கருப்பர் துணையோடு சுந்தரவள்ளி அம்மன் அருளோடு ஆறு சிப்பாய் படைத்தளம் நண்பர்கள் சார்பாக ஆறு சிப்பாய் படைத்த நண்பர்கள் கோகுல் அர்ஜுன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டியடிங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க, அப்ப அப்ப மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வாவிட மருதூர் யூடியூப் சார்பாக வாவிட மருதூர் முத்தாலம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அப்ப விரைந்து வாங்க. மதுரை மாவட்டம் கௌரிப்பட்டி ரெக்மோகன் காலை விரைந்து வாங்க. அப்ப விரைந்து வாங்க, டீம் வந்துட்டாங்க, விரைந்து வாங்க.
அண்ணா கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
அந்த காலை
மதுரை மாவட்டம் கவுல் பெற்றது காலை. அண்ணா கொஞ்சம் விரைவுபடுத்து.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரஸ் பட்டணம்பட்டி கருப்பர் குழு.
அண்ணா டீம் வந்துட்டாங்க, காலை கொஞ்சம் விரைவுபடுத்துங்க அண்ணே. காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கு இணங்க சிறப்பான முறையில் காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அன்பு உறவுகளுக்கும் மற்றும் படபடக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணி புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மருத்துவத்துறை சார்ந்த அன்பு உறவுகளுக்கும், நூத்தி எட்டு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், தீயணைப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு உறவுகளுக்கும் மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும்.